தமிழக அரசு பிளாஸ்டிக் மீதான தடையை திரும்பப் பெறும் வரை எங்களது வாழ்வாதாரத்தை காப்பாற்ற தார்மீக ரீதியில் தொடர்ந்து போராட்டத்தை நடத்துவோம் என கோவையில் தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்க தலைவர் சங்கரன் பேட்டி. கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் சார்பில் பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனையாளர்கள் வியாபாரிகள் சங்கம் என பத்துக்கும் மேற்பட்ட சங்கங்கள் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனைக்கு தடை என்பதை மையப்படுத்தி விவாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்க தலைவர் சங்கரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழகத்தில் பிளாஸ்டிக் தடை என்பது சிறு குறு தொழில் முனைவோர்கள், வியாபாரிகள் என அனைத்து தரப்பினரின் வாழ்வாதாரத்தை முடக்கும் செயல். மேலும் இந்த தடையில் நாங்கள்தான் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளோம். பெரிய பெரிய கம்பெனிகள் உபயோகிக்கும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை இல்லை, ஆனால் எங்களுக்கு தடை. மேலும் மத்திய அரசு அறிவித்துள்ள ஐம்பது மைக்ரான் அளவுள்ள பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எதற்கு தடை விதிக்க வேண்டும்? எனவே மத்திய மாநில அரசுகள் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் உபயோகத்தில் ஒரு வரைமுறை வகுத்து அதன்படி செயல்பட வேண்டும். மேலும் மத்திய அரசு ஒரு முறையிலும் மாநில அரசு ஒரு முறையிலும் செயல்படுகிறது. எனவே மாநில அரசு எங்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் தடை குறித்து மாற்று அறிவிப்பையும் அதில் உள்ள தடைகளை தளர்த்தியும் நடைமுறை சிக்கல்களை தீர்க்க வழிவகை செய்ய வேண்டும். இல்லையென்றால் எங்களது வாழ்வாதாரத்தை காப்பாற்ற நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தார்மீக ரீதியில் போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்றார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய பெயர் ஜி சங்கரன், தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கத்தினுடைய தலைவர். என்னுடன் இங்கு அமர்ந்திருக்கும் வலது பக்கத்தில் அவருடைய பெயர் திரு வி கே பாலு, அவர் தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கத்தின் செயலாளர். என்னுடைய பின்னால் அமைந்திருப்பவர் திரு சண்முகம், அவர் தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் தான்பானுடைய பொருளாளர். அது அல்லாமல் என்னுடன் இங்கு அமர்ந்திருப்பவர்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மற்றும் அனைத்து கோயம்புத்தூரில் உள்ள தொழில் மற்றும் வணிக அமைப்பின் நிர்வாகிகள் அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் தமிழக அரசு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது முதல் அறிவித்த பிளாஸ்டிக் தடை என்கின்ற அறிவிப்பு சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாங்கள் அனைவரும் எடுத்த ஒரு முடிவு என்னவென்றால், தமிழக அரசினுடைய தடை ஆணையில் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்குத்தான் தடை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் பைகளுக்கும் பொருட்களுக்கும் தடை இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வந்து சிறு மற்றும் குறு வணிகர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களை பாதிக்கும் செயல். பன்னாட்டு வணிகங்களையும் பெரிய நிறுவனங்களையும் ஊக்குவிக்கும் செயலாக எங்கள் சங்கம் கருதுகின்றது. இதன் காரணமாக எங்களுடைய பிளாஸ்டிக் தொழிலில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேருக்கு நேரடியாக வேலைவாய்ப்பும் மறைமுகமாக மூன்று லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பும் பறிபோகும். தமிழகத்தில் பத்தாயிரம் பதிவு பெற்ற பிளாஸ்டிக் நிறுவனங்களும் பதினையாயிரம் பதிவு பெறாத பிளாஸ்டிக் நிறுவனங்களும் ஏறக்குறைய இருபத்தையாயிரம் நிறுவனங்கள் உள்ளன. இந்த இருபத்தையாயிரம் நிறுவனங்களும் சிறு மற்றும் குறுந்தொழில் வகையை சார்ந்தது. அதாவது இருபத்தையாயிரத்தில் ஒரு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு நிறுவனங்கள் குறுந்தொழில்கள் தான். இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்குள் நடத்தக்கூடிய தொழில்கள் தான் மூலதனத்தில். மீதி இருக்கும் ஐநூறு தொழில்கள் தான் சிறு தொழில்கள். ஆகவே இந்த சமுதாயத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு இந்த பிளாஸ்டிக் தொழிலாகும். மேலும் இந்த மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பைகளை நம்பி இங்கு கிட்டத்தட்ட ஆயிரம் நிறுவனங்களுக்கு மேல் மறுசுழற்சி நிறுவனங்கள் உள்ளன. அந்த நிறுவனங்களில் அதாவது பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களால் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களால் அந்த தொழிலில் அனைத்து தொழிலாளர்களுக்கும் வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டு வருகின்றது. ஆகவே மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்தால் இந்த தொழில் மட்டுமல்ல, அந்த தொழிலை நம்பி இருக்கின்ற மறுசுழற்சி தொழிலும், மேலும் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை நம்பி அதை பேக்கிங்கில் உபயோகிக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களும், அதாவது முறுக்கு பேக்கிங், பஞ்சு மிட்டாய் பேக்கிங், கடலை மிட்டாய் பேக்கிங் போன்ற சிறு சிறு வணிகர்களும், நம்முடைய மளிகை கடை போன்ற ஸ்வீட் ஸ்டால், மிக்சர் ஸ்டால் இதை போன்ற சிறு வணிகங்களும் பெரு அளவில் பாதித்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பு பல லட்சங்கள் பறிபோகின்ற வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். அதுவும் இல்லாமல் மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை இல்லை என்றால் இப்பொழுது எந்த காரணத்தை தமிழக அரசு கூறி மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை தடை செய்கிறதோ அதே காரணத்தினால் மறுசுழற்சியை செய்ய முடியாத பொருட்களினால் சுற்றுப்புறச் சூழல் மிகப்பெரிய அளவில் இங்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் தெருக்களிலெல்லாம் இப்பொழுது சேகரிக்கப்படும் பிளாஸ்டிக் கழிவுகள் இனிமேல் சேகரிக்கப்படாமல் தெருக்கள் பூராவும் மலைபோல் குப்பைகள் சேர்ந்துவிடும். ஆகவே நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம், எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரே நாடு ஒரே வரி என்பதைப் போல ஒரு மத்திய அரசு பிளாஸ்டிக் தொழில் சம்பந்தமாக ஒரு இறுதி முடிவை எடுத்து அனைத்து மாநிலங்களிலும் அமுல்படுத்தும் வரை தமிழக அரசு இந்த பிளாஸ்டிக் தடையை நிறுத்தி மத்திய அரசு ஒரு முடிவு எடுக்கும் வரை இதை தள்ளி வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர்களை இந்த பிளாஸ்டிக் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் சார்பாக எங்களுடைய தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கமும் தொழில் அமைப்புகளும் அனைவரும் சேர்ந்து நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.